தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த காமராஜர் ஒருமுறை டெல்லியில் பிரதமர் நேருவை சந்திக்க போகிறார். நேருவோ வழக்கமான உற்சாகத்தோடு காணப்படவில்லை. மனதில் ஏதோ சிந்தனை அலைப்பாய கவலையோடு இருந்தாராம். பிரதமரை பார்த்து பல்வேறு செய்திகளை பேசுவதற்காக ஆர்வத்தோடு போன காமராஜர், அட என்னடா இவர் இப்படி உட்கார்ந்திருக்கிறாரே, இவரிடம் எப்படி தமிழ்நாட்டுக்கான கோரிக்கைகளை கேட்டு பெறுவது எனும் தயக்கத்தோடு அவரே பிரதமரிடம் ஆரம்பித்திருக்கிறார். எப்பவும் கலகலப்பா இருப்பீங்க, இன்னைக்கு என்னாச்சு உங்களுக்குன்னு? நேரு விரக்தியோடு, நம்ம ராணுவ தளபதி திம்மையாவுக்கும் ராணுவ மந்திரி கிருஷ்ண மேனனுக்கும் என்னாலும் ஒரே தகராறா இருக்கு காமராஜ். திம்மையா கோப்புகளை மந்திரிக்கு அனுப்ப முடியாதுங்கிறார். கிருஷ்ணா மேனனோ திம்மையா தளபதி இருக்கிறவரை தான் மந்திரியா வேலை பார்க்க முடியாதுங்கிறார். ராணுவ விஷயமா இருக்கிறதாலே எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இந்த சிக்கலை எப்படி தீர்க்கிறதுன்னு எனக்கு புரியல என்றாராம். இந்த ரெண்டு பேர்ல யார வச்சுக்கணும், யார கழற்றி விடணும்னு நினைக்கிறீங்கன்னு என்று கேட்டார் தலைவர். கிருஷ்ணா மேனன் மூத்த அரசியல்வாதி, எனக்கு வாத்தியாராகவே இருந்தவர், அவரை நாம் விட்டுட முடியாது. திம்மையாவை தான் ஏதாவது பண்ணியாகணும் என்றார் நேரு. கொஞ்சம் கூட தயங்காமல் உடனே காமராஜர் சொன்னார், நீங்க உடனே கேபினெட் மீட்டிங் போட்டு திம்மையாவுக்கு கேபினெட் அந்தஸ்தை கொடுங்கன்னே. அவர் கூட 2 கெட்டிக்கார அதிகாரிகள் டெப்யூட் பண்ணி பணத்தையும் கொடுத்து 6 மாசத்துக்கு வெளிநாட்டுகள்ல சுத்திட்டு வர சொல்லுங்க. உலகம் பூரா புதுசா வந்திருக்கிற ராணுவ தளவாடங்கள் பத்தி அவங்க ஸ்டடி பண்ண போறாங்கன்னு கேபினெட்ல தீர்மானம் போட்டு விட்டுடுங்க. அவங்க போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வரட்டும், அதுக்குள்ள நீங்க இங்க பண்ண வேண்டிய மாற்றத்தை எல்லாம் பண்ணிடுங்கன்னே என்றார். வியப்போடு கேட்டுக்கொண்டிருந்த நேரு, திம்மையா திரும்பி வந்ததும் அவரை எங்கே அகாமடேட் பண்றது என்று கேட்டார். பளிச்சென்று சொன்னார் பெருந்தலைவர், இப்போ திம்மையா இந்தியாவின் மொத்த ராணுவத்துக்கும் தளபதியாக இருக்கிறார். அவரு திரும்பி வரதுக்குள்ள 3 படைகளுக்கும் 3 தனித்தனி தளபதியை அப்பாயிண்ட் பண்ணிடுங்க. வந்து பார்த்துட்டு அவரால ஒன்னும் பண்ண முடியாதுன்னே. ஏக தளபதியாக இருந்து நாட்டாம பண்ணின ஒருத்தர் ஒரே ஒரு படைக்கு தளபதியாக இருக்க சம்மதிக்கவும் மாட்டாரு, வெளியேறத்தான் நினைப்பாரு. அமைதியா ஓய்வு கொடுத்து வீட்டுல உட்கார வச்சு போடலாம்னே என்று தலைவர் சொன்னார். காமராஜர் சொன்னபடியே வெளிநாட்டுக்கு சென்று திரும்பி வந்த திம்மையா தானே பதவி ஓய்வு பெற்று வெளியேறினார். அரசியல் சதுரங்கத்தில் தனது அனுபவ அறிவை வைத்து காய்களை நகர்த்தி களம் கண்டார் காமராஜர். புத்தகத்தை படித்ததை விட பூமியை படித்தவர் அவர்.